அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு tnpsc பொதுத்தமிழ் சிலபஸில் உள்ள ஒரு முக்கிய பகுதியை தான் பார்க்க போகிறோம். இது வந்து போன video க்கு தொடர்ச்சி, அதாவது தொகைநிலை தொடர் பாடத்தில் வினைத்தொகை வரை நம்ம பார்த்துருந்தோம். இந்த இப்போ நம்ம பண்பு தொகையிலிருந்து பார்க்க போகிறோம். பண்புத்தொகை நிறம், வடிவம், சுவை, அளவு முதலானவற்றை உணர்த்தும் பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவது பண்பு தொகை எனப்படும். எடுத்துக்காட்டு செங்காந்தள், செம்மையாகிய காந்தள், வட்டத்தொட்டி, வட்டமான தொட்டி, இன்மொழி, இனிமையான மொழி. இப்போ எதெல்லாம் மறைஞ்சிருக்குன்னா ந பண்பு என்னெல்லாம் பண்பு உண்டுன்னா நிறம், வடிவம், சுவை, அளவு, இது போல உள்ள பண்புகள் முதலானவற்றை உணர்த்தக்கூடிய பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் அது பக்கத்தில் உள்ள பெயர் சொல்லுக்கும் இடையில மை என்னும் பண்பு விகுதி மறைஞ்சிருக்கும். அதுபோல் என்ன உருபு மறைஞ்சிருக்குன்னா ஆகிய ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவது தான் பண்பு தொகை. முதல்ல மை விகுதி மறைஞ்சிருக்கும், அப்புறம் அதுக்குள்ள பண்பு விகுதி மை ஆன ஆகிய இரண்டு பண்பு உருபுகளும் மறைந்து வரக்கூடியதுதான் பண்பு தொகை. பண்பு தொகை கண்டிப்பாக நமக்கு ஒரு கேள்வி உண்டு. அதுக்கு உதாரணம் சரி, நம்ம பார்த்தாலே நமக்கு தெரியும். செங்காந்தல், செம்மையான காந்தல், வட்டத்தில் இப்படி இருக்கலாம். இதே போல் க கலர் நிறத்தை வச்சு வந்திருக்கும், இல்லைன்னா வடிவத்தை வச்சு வந்திருக்கும். அதில் மை விகுதி வந்துரு மறைஞ்சு வந்திருக்கும். அது எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இரு பெயரொட்டு பண்பு தொகை. இது ரொம்ப முக்கியமாக உள்ளது. சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் பண்பு உருபு தொக்கி வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகையாகும். மார்கழி திங்கள், சாரை பாம்பு. திங்கள் கமா பாம்பு ஆகியன பொது பெயர்கள். அதற்கு முன் மார்கழி சாரை என்னும் சிறப்பு பெயர்கள் வந்து மார்கழி ஆகிய திங்கள், சாரை ஆகிய பாம்பு என்னும் இரு பெயரொட்டாக வந்துள்ளன. இதில் சிறப்பு பெயர் முதல்ல வரும், பொது பெயர் பின்னால் வரும். ரெண்டுக்கும் இடையில ஆகியன்னு சொல்லக்கூடிய பண்பு உருபு மறைந்து வந்திருக்கும். அதுதான் இரு பெயரொட்டு பண்புத்தொகை. இதில் மார்கழின்னு சொல்லக்கூடியது சிறப்பு பெயர், அது முதல்ல வந்திருக்கு. திங்கள், திங்கள்னா மாதம், அது பொது பெயர் பின்னால் வந்திருக்கு. அதுக்கு இடையில உள்ள பண்பு உருபு மறைந்து வந்திருக்குது. அதனால இது இருபெயரொட்டு பண்பு தொகை. அதே போல் சாரை, சாரையில் நிறைய இந்த பாம்புன்னு சொல்லக்கூடியதுல ஒரு வகை தான் சாரை பாம்பு. இந்த சாரைன்னு சொல்லக்கூடியது முதல்ல வந்திருக்கு. பாம்பு அது பொது பெயர், பா பாம்பு எல்லா பாம்புக்கும் பொதுவான பெயர். பாம்பு ரெண்டாவது வந்திருக்கு. ரெண்டுக்கும் இடையில உள்ள இந்த உவமை ப இந்த உருபு என்ன உருபு மறைந்து வந்திருக்குன்னா பண்பு உருபு மறைந்து வந்திருக்கு. சாரைன்னு சொல்லக்கூடிய சிறப்பு பெயர், பாம்புன்னு சொல்லக்கூடியது பொது பெயர். ரெண்டுக்கும் இடையில பண்பு உருபு மறைந்து வந்ததுனால இது பண்பு தொகை.
அதே போல் பண்டு இதே மாதிரி முக்கியமான ஒரு கேள்வி அடிக்கடி கேட்பாங்க, அந்த இது tnpscயில் வந்திருக்கு. இருபெயரொட்டு பண்புத்தொகை ஒரு முக்கிய பகுதி, இதை நல்லா நீங்கள் பார்த்துருங்க. அடுத்தது உவமைத்தொகை. உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வருவது உவமைத்தொகை. மலர்க்கை எடுத்துக்காட்டு மலர்க்கை, மலர் போன்ற கை, மலர் உவமை, கை உவமேயம், அதாவது பொருள். இடையே போன்ற என்னும் உவம உருபு மறைந்து வந்துள்ளன. இது போன tnpsc கொஸ்டினில் ஒரு உவமை தொகை கே ஒரு கேள்வி வந்திருந்து. உவமைக்கும் பொருளுக்கும் இடையில உவம உருபு மறைந்திருக்கும், போலன்னு உள்ளது வந்திருக்காது. அப்படி இந்த உவம உருபு மறைந்து வரக்கூடியது தான் உவமை தொகை. இதே போல் வேறு ஏதோ ஒரு அந்த எடுத்துக்காட்டு கேட்டிருந்தாங்க. அதனால் உவமை தொகையை நீங்கள் நல்லா பார்த்துடுங்க. உம்மை தொகை இரு சொற்களுக்கு இடையில் இடையிலும் இறுதியிலும் உம்மெனும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மை தொகையாகும். உம்மை தொகை எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் எனும் நான்கு அளவு பெயர்களை தொடர்ந்து வரும். அண்ணன் தம்பி தாய் சேய், அண்ணனும் தம்பியும் தாயும் சேயும் என விரிந்து பொருளை உணர்த்துகின்றன. ரெண்டுக்கும் இடையில உம் மறைந்து வந்தது. நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கணும்னா அதெல்லாம் என்ன கேட்டாலும் உம்முன்னு சொல்லக்கூடிய சொல்லு மறைந்து வந்தாலே உம்மை தொகை. அதுபோல் மலரும் மணமும் எண்ணும் எழுத்தும் இப்படி நிறைய சொல்லலாம். இப்போ இது எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த உம் மறைந்து வருவது உம்மை தொகைன்னு நம்ம ஞாபகம் வச்சுருக்கணும். அன்மொழி தொகை வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்கள் அவையல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருவது அன்மொழித்தொகை. எடுத்துக்காட்டு சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார். இவற்றில் சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார், முறுக்கு மீசையை உடையவர் வந்தார் என தொகைநிலை தொடர்கள் அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருகின்றன. இப்போ அன்மொழித்தொகையும் ஒரு முக்கியமானதுதான். வேற்றுமை, வினை, பண்பு, உவமை இருக்கு, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களும் அவை அல்லாத வேறு சொற்களும் மறைந்து வந்திருக்கு. இதில் சிவப்பு சட்டை பேசினார்ல, இதில் சிவப்பு சட்டையை அணிந்தவர் ம பேசினார்னு வரணும். ஆனால் அது வந்து சிவப்பு சட்டை பேசினார்னு சொல்லியிருக்கு. முறுக்கு மீசை வந்தார்னா முறுக்கு மீசை உடையவர்னு வந்திருக்கு. இதில் தொகைநிலை தொடர் அல்லாத வேறு சொற்கள் மறைந்து வந்து இருக்குது. அதனால் இது அன்மொழி தொகை. tnpsc தொடர்பான அனைத்து வீடியோக்களும் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயனடையுங்கள். நன்றி. video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.